நம்மள இரவு வானத்துல பார்த்து ரசிக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னா கண்டிப்பா அது நிலவா தான் இருக்க முடியும். அந்த நிலவோடைய அழகை பத்தி வர்ணிக்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்களா இருக்கட்டும், இப்ப நவீன யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்க நம்மளா இருக்கட்டும், இந்த நிலவோட அழகை வர்ணிச்சு கவிதைகளும் பாடல் வரிகளும் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட நிலவு கொஞ்சம் கொஞ்சமா பூமியை விட்டு விலகி போய்கிட்டே இருக்குன்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? அந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய விஞ்ஞானிகள் கூட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ரிசர்ச் பண்ணி அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஷாக்கா தானே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துல இந்த நிலவு மொத்தமா பூமியை விட்டு ரொம்ப தூரத்துல விலகி போயிருச்சு அப்படின்னா நம்ம பூமியோட ஒரு நாள் அப்படிங்கிறது 50 நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கும் போது கொஞ்சம் வினோதமாகவும் அப்படி ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்க மனசுக்கு வரலாம். ஆனா நம்ம சயின்டிஸ்டுகள் எதை வச்சு இந்த நிலவு நம்ம பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போயிட்டு இருக்கு, விலகி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா அந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல்ல நம்ம பூமியை விட்டு நிலவு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சயின்டிஸ்டுகள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இல்லையா, ரிசர்ச் பண்ணி. அப்படி ரிசர்ச் பண்ணி அவங்க கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி இந்த நிலவுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய தொலைவை அவங்க கண்டுபிடிச்சிருந்தா மட்டும்தானே நம்ம பூமியை விட்டு நிலவு விலகி போகுதா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ சயின்டிஸ்டுகள் முதல்ல அந்த நிலவுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். பல வருஷங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் பின்னாடி போனோம் அப்படின்னா சோவியத்தோட விண்கலம் இந்த நிலவுல போய் தரையிறங்குச்சு. அதை தொடர்ந்து அமெரிக்காவுடைய அப்போலோ விண்கலமும் இந்த நிலவுல போய் தரையிறங்கியிருக்கு. மறுபடியும் அமெரிக்காவுடைய அப்போலோ மிஷின் மூலமா மனிதர்களையே நிலவுக்கு போய் வெற்றிகரமா தரையிறக்கி அவங்களை திருப்ப பூமிக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சாதனையா கருதப்பட்டுச்சு விண்வெளித்துறையில. இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் விண்கலனை நிலவுக்கு அனுப்பும் போதும் சரி, மனிதர்களை அனுப்பி திரும்ப கூட்டிட்டு வரும்போதும் சரி, இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்க கூடவே இன்னொரு பொருளையும் கொண்டு போனாங்க. அது ஒரு கண்ணாடி. அதோட பேரு ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கண்ணாடி. இந்த கண்ணாடி எதுக்கு அவங்க கையோட கொண்டு போனாங்க? முகம் பார்க்கறதுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த கண்ணாடியை அங்க கொண்டு போய் நிலவுல வச்சுட்டு வர்றதுக்காக. எதுக்காகடா நிலவுல கொண்டு போய் இந்த கண்ணாடியை அந்த விண்கலன்லயும் சரி மனிதர்கள் போகும்போதும் சரி கூடவே கொண்டு போய் அங்க வச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். இது அவங்க பண்ணதுக்கான முக்கிய காரணம் நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, ஐ மீன் தூரம் எவ்வளவு அப்படிங்கிறத துல்லியமா அளவிடுறதுக்காக தான் அந்த ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கண்ணாடியை இந்த மாதிரி நிலவுல கொண்டு போய் வச்சுட்டு வந்தாங்க. ஈவன் நம்மளுடைய சந்திரயான் மிஷின் இஸ்ரோ முன்னெடுத்தாங்க இல்லையா, சந்திரயான் 3 மிஷின் மூலமா நிலவுடைய சவுத் போல்ல அந்த லேண்டரை சக்சஸ்ஃபுல்லா லேண்ட் பண்ணி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு இல்லையா, அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல கூட அந்த விண்கலன்ல கூட இந்த ரெட்ரோ ரிஃப்ளெக்டர்னு சொல்லப்படக்கூடிய கண்ணாடி சேர்த்து வச்சு அனுப்பி இப்போ அதுவும் திரும்ப வந்து மறுபடியும் இன்னொரு புது கண்ணாடியா அங்க இருந்துட்டு தான் இருக்கு. இப்படி இந்த கண்ணாடி மூலமா எப்படி நம்மளோட சயின்டிஸ்டுகள் நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, ஐ மீன் தொலைவு அப்படிங்கிறத துல்லியமா அளக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இப்போ உங்க மனசுல வந்திருக்கும். இது எப்படி நம்மளோட சயின்டிஸ்டுகள் வந்து சாத்தியமாக்குனாங்க அப்படின்னா, பூமியிலிருந்து லேசர் லைட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேசர் லைட்டை நிலவை நோக்கி அனுப்புவாங்க. அதாவது நிலவை நோக்கி லேசர் லைட்டை அடிப்பாங்க. அந்த லேசர் லைட்டோடைய பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டிராவல் ஆகி நம்ம நிலவுக்கு போய் சென்றடையும். அதுவும் நிலவுல நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய டைரக்ஷனை நோக்கி இந்த பல்ஸை வந்து அவங்க அனுப்புவாங்க. அப்படி அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப பூமிக்கு ரிட்டர்ன் ஆகும் அந்த லேசர் லைட்டோட பல்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம லைட்டோடைய வேகம் என்ன அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ பூமியிலேருந்து அனுப்பப்பட்ட அந்த லேசர் லைட்டோடைய பல்ஸ் அப்படிங்கிறது நிலவுக்கு போய் சென்றடைஞ்சதுக்கு அப்புறம் அது ரிட்டர்ன் ஆகி பூமிக்கு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத அவங்க கூட்டி கழிச்சு தான் பூமிக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய தொலைவு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இப்படி அவங்க கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூட ஒரு சின்ன சிக்கல் அப்படிங்கிறது வந்துச்சு. அது என்னன்னா, நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவை அவங்க என்னதான் கண்டுபிடிச்சாலும் அந்த தொலைவு அப்படிங்கிறது சரியா இருக்கிற மாதிரி இல்லை. அதாவது சரியா அடிச்சு சொல்ற மாதிரி நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவு இதுதான் அப்படின்னு சொல்ல முடியல. இதுக்கு ரீசன் பூமியை நிலவு அப்படிங்கிறது நீள்வட்ட பாதையில சுத்துறதுனால தான். இப்படி நீள்வட்ட பாதையில பூமியை நிலவு வந்து சுத்தி வர்றதுனால சில சமயங்கள்ல நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. இன்னும் சில நேரங்கள்ல அதிக தொலைவில் நம்மளுடைய நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி மாற்றமா இருந்ததுனால இந்த காரணத்தினால பூமிக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய சரியான தோராயமா இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத முடிவு பண்றதுல ஒரு சிக்கல் அப்படிங்கிறது வந்துச்சு. இதுக்கப்புறம் தான் விஞ்ஞானிகள் மூன்று விதமான டிஸ்டன்ஸை வந்து முன் வச்சாங்க. அதுல முதல்ல பூமிக்கும் நிலவுக்கு இருக்கக்கூடிய அதிகபட்ச தொலைவு அப்படிங்கிறது 4,06,731 கிலோமீட்டர் அப்படின்னும், ரெண்டாவதா பூமிக்கும் நிலவுக்கு இருக்கக்கூடிய மிக நெருக்கமான தொலைவு அப்படின்னு சொல்லிட்டு 3,64,397 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்டன்ஸ் சொன்னாங்க. மூணாவதா சொல்லப்பட்டது தான் பூமிக்கு நிலவுக்கு இருக்கக்கூடிய தோராயமா இருக்கக்கூடிய சரியான தொலைவு அப்படின்னு சொல்லிட்டு 3,84,748 கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று விதமான டிஸ்டன்ஸை வந்து அவங்க முன் வச்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. இதுல நம்ம கடைசியா நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த டிஸ்டன்ஸ் தான் பூமிக்கும் நிலவுக்கும் இருக்கக்கூடிய சராசரி தொலைவு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல வந்து படிச்சுட்டு இருக்கோம். விஞ்ஞானிகளும் இந்த ஒரு டிஸ்டன்ஸை தான் எல்லாருக்கும் சொல்லவும் செய்யறாங்க. இந்த சராசரி தொலைவை கூட அவங்க உறுதியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாட்டி மட்டும் லைட் அடிச்சு பார்த்துட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணல. பல வருஷங்கள் கண்டினியூஸா டெய்லி வந்து இந்த மாதிரி லேசர் லைட்டுகளை அந்த நிலவுக்கு அடிச்சு அது மூலமா அவங்க கால்குலேட் பண்ணி தான் நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய சராசரி தொலைவு இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. இதுல இன்னொரு கேள்வி உங்க மனசுல வந்திருக்கும், இப்படி அந்த கண்ணாடியை கொண்டு போய் நம்ம வந்து நிலவுல வச்சிருக்கோமே, நிலவுல ஏகப்பட்ட டஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பூமியிலே நார்மலா ஒரு கண்ணாடியை கொண்டு போய் ரோட்ல வச்சாலே அது கொஞ்ச நேரம் பார்த்தா அது தூசி ஆயிரும். அப்படி இருக்கும்போது நிலவுல இருக்கக்கூடிய அந்த தரைப்பகுதியில் இருக்கக்கூடிய மணல்கள் எல்லாமே ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அது கண்ணாடி ஃபுல்லா கவர் ஆகி அந்த கண்ணாடியில அந்த லைட்டு பட்டா ரிஃப்ளெக்ட் ஆகாத நிலைமையில தானே அந்த கண்ணாடியே இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இதுக்காக தான் நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஒவ்வொரு தடவையும் நிலவுக்கு வந்து ஒரு விண்கலனை அனுப்பும் போதும் சரி, மனிதர்கள் பயணிக்கும் போதும் சரி, அவங்க கூடயே இந்த மாதிரி ரெக்டோ ரிஃப்ளெக்டர்னு சொல்லப்படக்கூடிய அந்த லேசர் லைட்டை பிரதிபலிக்கக்கூடிய அந்த கண்ணாடியை ஒவ்வொரு தடவையும் புதுசாக கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வராங்க. ஈவன் நம்மளுடைய இஸ்ரோவுடைய இந்தியாவுடைய சந்திராயன் 3 மிஷின் மூலமாக அனுப்பப்பட்ட அந்த சந்திராயன் 3 அப்படிங்கிற அந்த லேண்டரில் கூட இந்த நாசாவுடைய தரப்புல இருந்து வழங்கப்பட்ட ரெக்டோ ரிஃப்ளெக்டர் அப்படிங்கிற அந்த கண்ணாடியை கூட அதோட சேர்த்து வச்சு அனுப்பி அதையும் கொண்டு போய் அங்கே வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் நம்ம பண்ணியிருக்கோம் ஒரு சாதனை. நாசாவோட தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட அந்த ரெக்டோ ரிஃப்ளெக்டர் கொண்டு போய் வச்சு சாதனை படைச்சிருக்கோம். ப்ளஸ் வந்து யாருமே தரையிறங்காத நிலவுடைய தென் துருவத்தில் நம்ம தலையிறங்கியிருக்கோம். சரி, இப்போ இந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும். இப்படி நிலவோடைய தூரத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், தோராயமாக இவ்வளோதான் இருக்குது டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியாச்சு. ஆனால் இப்போ பூமியை விட்டு நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற விஷயத்த எப்படி நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அவங்க பயன்படுத்தினதும் இதே மாதிரி நிலவோடைய அந்த தொலைவை கண்டுபிடிக்கக்கூடிய அதே மெத்தடை பயன்படுத்தி தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி நிலவுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய தொலைவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாட்டி லைட் அடித்து பார்த்துட்டு அந்த தொலைவை வந்து அவங்க கண்டுபிடிக்கல. ஒவ்வொரு நாளும் பல வருஷங்கள் கண்டினியூஸாக வந்து லைட்டை அந்த மாதிரி அடித்து அது மூலமாக ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த டைமிங் வந்து எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இது ஒவ்வொரு வருஷம் மாறுபடுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டினியூஸாக வந்து டேட்டாஸை வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிலவு பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதும் கூடி இருக்கு அப்படிங்கிறதையும் வச்சு தான் அவங்க இதை கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. இப்படி இதை வச்சு கண்டுபிடிச்சது மூலமா நம்ம சயின்டிஸ்டுகள் இந்த நிலவு நம்ம பூமியை விட்டு ஒவ்வொரு வருஷமும் 3.78 சென்டிமீட்டர் வந்து நகர்ந்துகிட்டே இருக்கு, ஒவ்வொரு வருஷமும் இது கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இப்படி ஒவ்வொரு வருஷமும் பூமியை விட்டு நிலவு கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போகிறதுனால பூமியில வாழக்கூடிய உயிர்களுக்காக இருக்கட்டும், பூமிக்கும் ஏதாச்சும் சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா பூமியோடைய சுழற்சியில இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. எந்த வகையில அப்படின்னா, இதுவரைக்கும் பண்ணப்பட்ட ரிசர்ச் மூலமா இப்படி பூமியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நிலவு வந்து 3.78 சென்டிமீட்டர் நகர்ந்து போறதுனால ஒவ்வொரு ஆண்டும் இது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால பூமியோடைய அந்த ஒரு நாள் ரொட்டேஷன், அதாவது ஒரு நாள் சுழற்சி அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஐ மீன் நேரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் வந்து கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ 1600 காலகட்டத்திலேருந்து இப்போ இந்த வருஷம் வரைக்கும் பூமி அந்த ரொட்டேஷன் அப்படிங்கிறது ஒரு நாள் பூமி முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் 1.09 மில்லி செகண்ட் அப்படிங்கிறது கூடியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மில்லி செகண்ட் அப்படிங்கிறது ஒரு நொடியில 1000த்துல 1 தான் ஒரு மில்லி செகண்ட். இது கேட்கறதுக்கு ரொம்ப சின்ன ஒரு சேஞ்ச் மாதிரி தான் இருக்கு, பெருசாலாம் எந்த ஒரு மாற்றமே இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா இது அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே போச்சு அப்படின்னா இன்னும் பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் பூமியோடைய ஒரு நாள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 50 நாள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 25 நாள் இரவு, 25 நாள் பகல் அப்படிங்கிற ஒரு வேகத்துல பூமி வந்து சுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ நாட்கள் ஆகலாம் பூமி வந்து முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு. நிலவு வந்து பூமியை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது உடனே நடக்காது, பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் உறுதியாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் சயின்டிஸ்டுகளோட மனசுல இன்னொரு எண்ணமும் தோணுச்சு. இப்படி பூமியை விட்டு நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போகிறதுனால பூமியோடைய அந்த ஒரு நாளில் அந்த ரொட்டேஷனில் இவ்வளோ மாற்றம் வரும்போது கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் நிலவு இல்லாமல் இருக்கும் போது பூமி வந்து உருவாகி இருக்கு. அந்த நேரத்தில் பூமியோடைய ஒரு நாள் எவ்வளோ இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சு அது சம்மந்தமாக ரிசர்ச்களை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு காலகட்டத்தில் பூமி வந்து உருவான புதுசில் நெருப்பு பந்து மாதிரி கொதிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது நிலவு அப்படிங்கிறது ஒன்றும் இல்லவே இல்லை. அந்த நேரத்தில் பூமி வந்து தனியாக வந்து சுற்றிட்டு இருக்கும் போது ஒரு நாள் பூமி ஒரு தடவை முழுசாக சுற்றி முடிக்கிறதுக்கு 8 மணி நேரம் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்க ரிசர்ச் மூலமாக பண்ணி சில தொல்லியல் படிமங்கள் மூலமாகவும் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில சயின்டிஸ்டுகளால் பூமி வந்து 6 மணி நேரம் கூட ஒரு நாள் சுற்றி முடிக்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் எடுத்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்படி பூமி வந்து தனியாக புதுசாக உருவான சமயத்தில் அதோடைய ஒரு நாள் அதோடைய ஒரு நாள் சுற்றி முடிக்கக்கூடிய அந்த ரொட்டேஷனுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. இப்படி 450 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசர்ச் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் நிலவு அப்படிங்கிறது உருவாச்சு அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் முன்வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு தியரியும் சொல்லப்படுது. அது என்ன தியரிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், நிலவு எப்படி உருவாச்சுன்னு. பட் ஆனால் இதில் ஷார்ட்டாக சொல்கிறேன். அந்த தியரி மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம mars பிளானட் இருக்குல்ல, செவ்வாய் கிரகம், அதோட சைஸுக்கு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியில் வந்து மோதி இருக்கு 450 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி. அப்படி பூமியோட மோதும் போது அந்த வெடிப்பின் காரணமாக சிதறடிக்கப்பட்ட பாகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நிலவு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியரி மூலமாக சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இப்படி நிலவு உருவானதுக்கு அப்புறம் நிலவு பூமியோட டைடலாக லாக் ஆனது காரணம் பூமியோட ஈர்ப்பு விசை தான் நிலவை வந்து அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு டைடலாக பூமியோட லாக் ஆகி வச்சிருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஆனால் நிலவு அதுக்குன்னு சும்மா இல்லை, நிலவும் அதோட ஈர்ப்பு விசை பயன்படுத்தி பூமியில இருக்கக்கூடிய அந்த கடல்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சது. இந்த கடல்களை கட்டுப்படுத்துறதுனால தான் நிலவுடைய ஈர்ப்பு விசையின் காரணமாக கடல் மட்டம் உயர்வதற்கும் இறங்குவதற்குமான அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதை மட்டும் நிலவு அப்படிங்கிறது பண்ணல. நிலவோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி நம்ம பூமிக்கு ஒரு பிரேக் போட்ட மாதிரி ஒரு நிலவு வந்து இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதாவது பூமி மேல நிலவு காட்டக்கூடிய ஈர்ப்பு விசை மூலமா வேகமா சுத்திட்டு இருந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல சுத்த ஆரம்பிச்சு இப்போ 24 மணி நேரம் அப்படிங்கிற அந்த ஒரு நேர கணக்குப்படி ஒரு நாள் வந்து முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு பூமி எடுத்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் நிலவு பூமி மேல காட்டக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை தான் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இப்படி பூமியை ஒரு பிரேக் போட்ட மாதிரி கரெக்டா சீரா 24 மணி நேரம் அப்படிங்கிற அந்த ஒரு நேர கணக்குப்படி சுத்த வைக்க காரணமா இருக்கக்கூடிய நிலவு மெல்ல மெல்ல பூமியை விட்டு விலகி செல்றது காரணத்தினால இன்னும் 5000 கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் பூமியோடைய ஒரு நாள் சுழற்சி அப்படிங்கக்கூடிய அந்த நேரம் அப்படிங்கிறது 50 நாட்களுக்கு ஒரு முறை தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது 25 நாள் இரவும் 25 நாள் பகலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
இதெல்லாம் நடக்கிறதுக்கே வாய்ப்பில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 85 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு படிமத்து மூலமாக நம்ம பூமியோட சுழற்சி அந்த டைமில் ஒரு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு சுழற்சி எடுத்துக்கிற கூடிய அந்த ஒரு நாள் அப்படிங்கிற அந்த ஒரு நேரம் அப்படிங்கிற 21 மணி நேரம் தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் நிலவு அப்படிங்கிறது இருந்திருக்கு. மெல்ல மெல்ல தான் பூமியை சுற்றுற வேகத்தை மெல்ல மெல்ல தான் இப்போ வரைக்கும் குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 85 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைக்கப்பட்ட அந்த படிமத்து மூலமாக, தொல்லியல் படிமத்து மூலமாக விஞ்ஞானிகள் உறுதியாக சொல்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி 5000 கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் பூமியை விட்டு நிலவு ரொம்ப தொலைவில் போனதுக்கு அப்புறம் பூமியுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது 50 நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்னு கூட ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்றாங்க விஞ்ஞானிகள். சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், இன்னும் 5000 கோடி ஆண்டுகள் இருக்கே, அதுக்கப்புறம் நானும் இருக்க போறதில்ல, நீயும் இருக்க போறதில்ல. மனிதர்களுக்கு இந்த மாதிரி நேரம் மாறுறதுனால பூமியுடைய அந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுல டிஃப்ரெண்ட் வர்றதுனால பெருசாக எந்த பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதனால் பாதிப்படைய போகிறது பெரும்பாலும் கடல் உயிரினங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் முதல்ல சொன்ன மாதிரியே கடலுடைய ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றா நிலவு இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு விஷயம் இந்த மாதிரி நிலவு தூரமாக பூமியை விட்டு போனதுக்கு அப்புறம் நடக்காம கூட போகலாம். அதனால கடல்வாழ் உயிரினங்கள் பெரிய அளவில் பாதிப்படையலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. ஸோ மனிதர்களுக்கு பெருசாக இல்லாட்டியும் மற்ற உயிரினங்களுக்கு இதன் மூலமாக பாதிப்புகள் வர்றது உறுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஏன்னா இதோட முடிச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப பேசி மொக்க போட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இப்போவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ கூட நம்ம Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.